தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தூத்துக்குடி நாசரேத் திருமடத்தில் திரும்ப திரும்ப சர்ச்சைக்குரிய காரியங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது, பூகம்பமாய் எழும்பிக் கொண்டிருக்கிறது. இந்த பிரேம், இந்த கிப்சன் இரண்டு பேரும் இரட்டை மாட்டு வண்டி போல செயல்பட்டு அதில் கிரிமினல் மைண்டு, அதாவது பிரேம் கிப்சனுக்கு அரசியல் மைண்டு, கிரிமினல் மைண்டு கொடுப்பது யாருன்னா இந்த பிரேம். என்ன நடந்திருக்கு பாருங்க. இந்த Victoria Girls High Secondary School it's number 1 வருமானம் கொளிக்கக்கூடிய, அதிக வருமானம், அதாவது ஃபீஸ் மூலம் அதிக வருமானம், கோடி கோடியாய் வரக்கூடிய ஒரு பள்ளி. இந்த பள்ளியில 60 ஆசிரியர்கள் பணிபுரிகிறார்கள். இந்த 60 ஆசிரியர்களும் இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க சொல்றதான் பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ணீர் வர்ற போல இருக்குது. அதாவது ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருந்தேன், அதாவது 20,000 வாங்குறாங்க என்று சொல்லி. இதற்கு சிலர் சப்பக்கட்டு கட்டி, யாரு பிரேம் உத்தமர் புருஷர், அவரை போய் நீங்கள் இப்படி சொல்லுகிறீங்க, நீ உங்களை வந்து ஏமாற்றுறாங்க, எஸ்டிகே ராஜன் அணியில உள்ளவங்க தான் உங்ககிட்ட வந்து இன்டைரக்டா ஆசிரியர் போல பேசி உங்களை தவறான கருத்துக்களை சொல்றாங்க என்று சொல்லி எனக்கு பதிலுரை கொடுத்தார்கள். அது மாத்திரமல்ல, இதுக்கு அவங்களுக்கு நல்ல சம்பளம் வருது, ஸ்கூலை இம்ப்ரூவ் பண்றதுக்காக, ஸ்ட்ரென்த்தை கூட்டுறதுக்காக பஸ் வாங்குறதுக்கு தான் வாங்கியிருக்கு, உங்களுக்கு அது தெரியுமா என்று சொன்னாங்க. இன்றைக்கு அதை தீர விசாரிக்கும் பொழுது இந்த 60 ஆசிரியர்களும் என்ன பண்றாங்க, இப்போ புதிதாக கரஸ்பாண்டன்ட் இன்சார்ஜாக இப்பொழுது டெம்பரரியாக ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா அவர்கள் நியமித்திருக்காங்க. அவங்கள்ட்ட இவர்கள் கம்ப்ளைண்ட் லெட்டரே கொடுத்துருக்காங்க. இதில் நான் விசாரிக்கும் போது பாருங்க, பிஜி டீச்சர்ஸ்க்கு 80,000 ரூபாய் கேட்டு வாங்கியிருக்கிறாங்க, பிடி அசிஸ்டண்ட்டுக்கு 75,000, அதுக்கு கீழே உள்ளவங்களுக்கு 55,000 ரூபாய். இதை என்ன செஞ்சிருக்காங்க, எங்களுக்கு மொத்தமாக கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா 20,000 10,000 கொடுத்து போன வருஷம் முடிச்சாச்சு. அப்போ 60 டீச்சருக்கு நீங்க ஆவரேஜ் வைங்க, 60,000 80,000 55,000, நீங்க ஆவரேஜ் ஒரு 60,000 வச்சிருங்களேன். 60,000 இன்ட்டு 60 டீச்சர் எத்தனை லட்சம் கோடின்னு கணக்கு நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. இது ஒரு சாம்பிள். இதை இப்படி வாங்கியிருக்கிறாங்க. வாங்கிட்டு இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் கம்மலெல்லாம் வச்சு வைத்து என்ன அடமானம் வச்சு தான் நான் கட்டுவோம். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, அவங்க 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னா அதுக்கு தக்கன அவங்களுக்கு கமிட்மெண்ட் இருக்கும், விரலுக்கு தக்க வீக்கம். எனக்கெல்லாம் எஸ்டிசி காலேஜில் அநேக லெக்சருடைய கதைகள்லாம் எனக்கு தெரியும். 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்குங்க, அதில் இன்கம் டேக்ஸ் நிறைய போயிடும், வீட்டு லோனு, அந்த லோனு, கார் லோனு எல்லாம் வாங்கி தலைக்கு மேலே ஏற்றி வச்சிருப்பாங்க. இன்றைக்கு அவர்களும் அந்த நெருக்கடிக்குள்ள தான், பண நெருக்கடிக்குள்ள தான் செல்வாங்க, விரலுக்கு தக்க வீக்கம். அப்ப இவங்க சொல்றாங்க, இஸ்ரேல் ஜனங்களை அடிமைப்படுத்தினது போல எங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இப்பவும் எங்கிட்ட பேசக்கு பயப்படுறாங்க அவ்வளவு டீச்சர்ஸும். ஏன்னா நாளைக்கு திரும்ப அவங்க ஜெயிச்சிருவாங்களோ, அவங்க வந்துட்டா எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்களே. தைரியமா இருங்க என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்க தைரியமாக நீங்க செயல்படுங்க. எல்லா ஆசிரியர்களுக்கும் எல்லா திருச்சபை பிள்ளைகளுக்கும் இதை நான் உங்களுக்கு ஒரு எச்சரிப்பாக நான் சொல்கிறேன். நீங்க எல்லாரும் ஜெபிங்க. நான் வந்து எக்காரணத்தை கொண்டு எஸ்டிகே ராஜன் கூடயோ DSF கூடயோ சேரப்போறது இல்லை. எல்லா குருவானவர்களையும் நான் கான்டாக்ட்ல வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறேன். தயவு செய்து குருவானவர்களை நீங்க எல்லாம் ஒன்றுபடுங்க. இந்த ரெண்டு பாவிகள்கிட்ட நீங்க போகாதீங்க. ரெண்டு பேரும் மாஃபியாக்கள், ரெண்டு பேரும் பணத்தை போட்டு பணத்தை எடுக்கக்கூடிய மாஃபியா கும்பல். அதனால நீங்க தயவு செய்து அந்த பக்கம் போகாதீங்க. இப்போ நீங்க எஸ்டிகே ராஜனை சுத்தி உள்ள எல்லாரையும் நான் சொன்னேன் பாருங்க, இவங்க அவ்வளவு சீட்டட் பர்சன் தான். இவங்க அவ்வளவு தொழிலே இதை தான் வச்சிருக்காங்க. இதுல இருந்து பணத்தை எடுக்கிறதுக்கு தான் உள்ள வராங்க. அதே போல இந்த பக்கம் கிப்சனை சுத்தி உள்ள எல்லாரும் பாருங்க, அவ்வளவு பேருமே பணம் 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 என்று கொள்ளையடிக்கிற குரூப் தான். ஆகையினால தைரியமா நீங்க செயல்படுங்க. உங்களுக்காக போராடுவதற்காக கர்த்தர் என்னை போர் வீரனாய் ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த கதையை பாருங்க, இஸ்ரேல் ஜனங்களை இது கொடுமைப்படுத்தி அடிமைப்படுத்தினது போல இன்றைக்கு இந்த பிரேம் அன்கோ அடிமைப்படுத்தி வேதனைப்படுத்தி அவங்க சொல்றாங்க, ஒரு அருமையான ரூம் பிரேமுக்கு போட்டு வச்சிருக்காங்க. அவர் தான் கரஸ்பாண்டன்ட். பெரிய இது வரைக்கும் எத்தனையோ ஆட்சிகள் நடந்திருக்கு, ஒரு பீரியட்லையும் இப்படி கரஸ்பாண்டன்ட்டுக்குன்னு இப்படி அருமையான ரூம் போட்டதில்லை. அது ராத்திரி லேட் நைட் தான் வருவாராம், வந்து அங்கே ரூம்ல இருப்பாராம். பாருங்க, இதுதான் நான் சொல்றேன். இனி என்னுடைய கையில் கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பார். கொடுக்கும் பொழுது பெண்கள் பள்ளிகளுக்கு பெண்கள் தான், பெண்கள் மகளிர் கல்லூரிகளுக்கு மகளிர் தான் நம்ம போடுவோம் கரஸ்பாண்டா. அதுவும் பண ஆசை இல்லாத, பெண் ஆசை இல்லாத தூய்மையானவர்களை போடுவோம். அதை போடும் பொழுதும் ரிசிக்னேஷன் லெட்டரை வாங்கிட்டு தான் பதவி கொடுப்பேன். அவர்கள் தவறு என்னை மீறி தவறு ஒரு தடவை வார்னிங் கொடுப்போம், ரெண்டு தடவை வார்னிங் கொடுப்போம், மூன்று தடவை வார்னிங் கொடுப்போம். அதை மீறி செய்கிற என்றால் அவர்கள் சீட்டு கிழிக்கப்படும். இப்படி ஒரு ஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனோட தான் நம்ம செய்ய போறோம். இனி பணம் அடிக்க முடியாது. அதனால அவங்க எல்லாரும் அப்படி இதில் சிலவங்க என்னால் பணம் கொடுக்க முடியல, எனக்கு ரொம்ப கடன் இருக்கு, நெருக்கடி இருக்கு அப்படின்னு சொல்றவங்கள அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன் என்று சொல்லி அவங்கள மிரட்டுகிறார்கள். அப்போ இதுல இப்போ எனக்கு சப்பக்கட்டு கட்டினவங்க உங்களுக்கு தான் நான் சொல்றேன், பிரேமுக்கு சப்பக்கட்டு கட்டினவங்களுக்கு சொல்றேன். பஸ் வாங்கினாங்கன்னு போன வருஷம் இந்த பணம் வாங்கி பஸ் வாங்கவில்லை. இந்த பணம் எங்கே சென்றது என்று கணக்கு விளக்கம் இல்லை. ஆகவே ஜஸ்டிஸ் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. நான் உங்களை 25 நேரில் பார்க்க வருவேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுத்தே ஆக வேண்டும். இந்த மாதம் பிடிச்ச சரி, இப்போ நான் அவங்ககிட்ட கேட்டேன். இப்போ ஜஸ்டிஸ் 21ஆம் 22ஆம் தேதி ஜனவரியில் வந்தாச்சு. இப்போ என்ன கதை அப்படின்னு சொன்னா, இப்போ அந்த 80,000 65,000 அதை கேட்கலையா. இப்போ என்ன பண்றாங்க பாருங்க, சங்க காணிக்கையில 3% எக்ஸ்ட்ரா வச்சு கேட்கறாங்க. அதே போல பேசிக்ல டிடக்ஷன் 3% வைக்கிறாங்க. பாருங்க, பேசிக் சேலரியில் 3%, சங்க காணிக்கையில் அடிஷனலா பிளஸ் 3%. அப்போ 6% என்ன பண்றாங்க அடிஷனலா இப்போ ஜனவரியில் இந்த பிப்ரவரியில் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுல நான் ஹெச்எம் நான் உங்களை நான் தவறா சொல்லல, ஹெச்எம் பாவம், அவங்க மத்தளத்துக்கு இருபுறம் அடி போல இவர்கள் என்ன செய்வதுன்னு தெரியல. நிர்வாகிக்கிற பிரேம் பக்கம் சாயவா, இல்ல ஆசிரியருடைய எதிரொலிப்பு கண்ணீர் இவர்கள் பக்கம் நிற்கவா, கர்த்தர் ஒரு மத்தியஸ்தர நியாயாதிபதியா இருக்கிறார் அவர் பக்கம் நிற்கவா என்று சொல்லி அவர்கள் கண் கலங்கி திகைத்து கொண்டிருக்கிறார்கள். திரும்பவும் இந்த கொடும்பாவி வந்துருவானோ என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கதையிலிருந்து இப்பொழுது கரஸ்பாண்டன்டாய் நியமிக்கப்பட்ட அந்த அம்மா, நீங்க பொறுப்பெடுத்து நீங்க உங்க பக்கம் நீங்க கொடுத்திருக்காங்க, உங்களை எல்லாரும் வந்து பார்க்கறாங்க என்று அந்த தகவலும் வருகிறது.
என்கிட்ட கூட ஃபோனில் பேசணும், நேரில் பார்க்கணும், நான் அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. இன்றைக்கு உங்களையும் பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் தயவு செய்து நீங்கள் இந்த சைடில் நீங்கள் சாஞ்சிடாதீங்க. நான் நீதி நியாயம் தர்மத்தோடு செயல்படுவேன். நீங்களே தவறு செய்ய போகிற மாதிரி சூழ்நிலை வந்தாலும் உங்கள் கதையை நான் கொண்டு CEO கிட்ட கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். இப்போ இந்த கதை இதோட விடுறாப்புல இல்லை. நம்ம டைசிஸ் யார் ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயாவோட நிற்க போது இல்லை. இது இந்த பிரச்சனைகளை நான் CEO DOக்கு நான் கம்ப்ளைண்ட் எழுத போகிறேன். கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவருக்கும் இந்த கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அங்குள்ள செக்ரட்டரிக்கும் நான் கம்ப்ளைண்ட் கொண்டு போகிறேன். இதோட நிறுத்த போறதில்ல. எந்த ஆட்சி யார் வந்தாலும் இனி இந்த தவறை செய்ய விடாதபடி இரும்பு கரத்தால அடக்குவோம் என்று உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு விழிப்புணர்வுக்காக நான் இதை சொல்லுகிறேன். ஆகவே விருப்பப்படி யாரு கொடுக்கலன்னா அவங்கள கொடுமைப்படுத்தி, அவங்கள மிரட்டி, அவங்கள வேலையை விட்டு தூக்கிடுவோன்னு சொல்லி, டிரான்ஸ்ஃபர் கொடுத்தோன்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. ஆகையால இந்த கோடிக்கணக்கில் வந்த பணம் எங்கே போனது என்று தெரியவில்லை. ஹெச்எம் பாவம் என்று சொல்கிறார்கள் ஆசிரியர்கள். ஹெச்எம் பாவம், அவங்க என்ன செய்வாங்க? ஆகையினால இன்றைக்கு எங்க சாத்தான்குளத்திலிருந்து கோவில்பட்டி வரைக்கும் உள்ள அத்தனை கவுன்சிலில் உள்ள அத்தனை திருச்சபை பிள்ளைகள், ஏற்கனவே டிசிஏ உள்ளவங்க உங்கள் நம்பர்லாம் இந்த குரூப்பில் ஆட் பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லா குருவானவரையும் இந்த குரூப்பில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 7-8 பேர் வெளியே போயிருக்கிறீங்க. அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. நீங்கள் எல்லாரும் ஒன்றுபட வேண்டும். நான் அதுதான் சொல்ல, மாசா எல்லாரும் ஒன்றுபட்டுங்க. அந்த குருவானவருக்கு நான் செய்ய வேண்டிய எல்லா கனத்தையும் மகிமையும் நான் கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன். அதே போல ஆத்மாதாயம் பண்ணா இன்சென்டிவ் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறேன். அதே போல கேட்டகிஸ்டுக்கும் சம்பளத்தை ரைஸ் பண்ணும். அவங்களும் பாவம் 7000 வாங்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு வாழ்க்கை நடத்தவே முடியாது. அதை பிடி முடிச்சவங்களுக்கு ஒரு நல்ல சேலரி, பிடி முடிக்காத கேட்டகிஸ்டுக்கு ஒரு சேலரி இம்ப்ரூவ்மெண்ட் குறைஞ்சது 20,000 ரூபாய் கொடுக்க நான் முயற்சி செய்வேன். எல்லாத்தையும் செஞ்சு சீரும் சிறப்புமாக கொண்டு செல்வோம். இது போல இந்த ஸ்கூல் மெரிட் எப்படின்னு கேட்கும்போது 99% பாஸ் என்று சொல்கிறார்கள். அதை 100% பாஸ் கொண்டு போகிற அளவுக்கு இன்னும் நம்ம எல்லாரும் கடினமாக அதை உழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சீக்கிரத்தில் 24ஆம் தேதி 25ஆம் தேதிக்குள்ள நம்முடைய வேட்பாளர், அதாவது லே செக்ரட்டரி கேண்டிடேட்டை நான் அறிமுகப்படுத்த போகிறேன். எல்லாரும் என்னோடு கூட சேருங்க. ஒவ்வொரு பாஸ்டேட் உள்ள வயது மூத்தவர்கள் தயவு செய்து வாங்க. ஒருவேளை நீங்க பயப்படலாம், இது உங்க பிள்ளைகள் அங்கே உங்க பள்ளிக்கூடங்களில் பெனிஃபிஷரியா இருக்கலாம், மனைவி இருக்கலாம், நீங்க பயப்படலாம். ஆனா உங்க பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ நம்முடைய தூத்துக்குடி நேஷனல் டயசிஸ்ல எந்த பொறுப்புலையும் இல்லாதவங்களா இருந்தால் நீங்க தைரியமா என்னோடு கூட வாங்க. இப்போதைக்கு நான் உங்க யாரையும் நான் ஃபேஸ் டு ஃபேஸ் பப்ளிக் காட்ட மாட்டேன். ஏனென்றால் இரண்டு பேரும் பெரிய மாஃபியாக்கள். நான் எவ்வளவோ அனுபவப்பட்டிருக்கிறேன். யாருக்கும் என்னோடு கூட இருக்கிறவன் காட்ட மாட்டேன். ஒரு மெட்ரோ ரயில் சென்னையில் நோண்டிட்டு இருந்தாங்க, பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. ஒரு பக்கம் தகரத்தை வச்சு அடைச்சிருப்பாங்க, உள்ள என்ன நடக்குன்னே தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ள கண்ணாடி படிக்கட்டுகள் அது இது சிமெண்ட் செங்கல்லாம் போய் ஒரு திறப்புல பண்ணும்போது ரயிலே உள்ள போயிட்டு எப்படி போச்சுன்னே தெரியவில்லை. அவ்வளவு ட்ராக் போட்டிருக்காங்க, பெரிய பெரிய ஸ்டேஷன் கட்டியிருக்காங்க, எப்படின்னே தெரியாது. அதே போலதான் நம்முடைய இந்த தேர்தல் வேலையும் நடக்கும் என்று உங்களுக்கு சொல்லுங்க. வெளியே யாருக்கும் ரகசியத்தை சொல்ல மாட்டேன். நான் ஒன்று சொல்றேன்னா அது தவறாக இருக்கும். அவங்க நினைப்பாங்க இப்படி தான் அந்த ரூட்ல போறாருன்னு, அந்த ரூட்ல இருக்காது, வேற ரூட்ல போயிட்டு இருப்பேன். ஆகையினால என்னோடு க்ளோஸாக பேசுறவங்க கூட நான் சொல்றது உண்மையான தகவலாக இருக்காது. ஏன்னா என்னுடைய வாயிலிருந்து நோண்டி எடுத்து அதை பிரேம் கையில் கொண்டு கொடுக்கணும், ராஜன் எஸ்டிகே ராஜன் கொடுக்கணும் என்று முயற்சிக்கிறார்கள். அது நடக்காது. அதனால தெளிவா இந்த அரசியலை கரெக்டாக செய்யணும்னு வச்சிருக்கிறோம். தேவ ஞானம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஏன்னா சாலமோன் ராஜா கொடுத்த விசேஷித்த கிருபைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக நம்ம வெற்றி பெறுவோம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். எல்லாரும் கேட்காங்க, உங்களுக்கு ஃபைனான்ஸ் யாரு, உங்களுக்கு யாரு, யாருங்க ஃபைனான்ஸ் பண்ணுவோம்? ஏன் ப்ராப்பர்ட்டி வித்து நான் செலவு பண்றேன், எதுக்கு யார் ஃபைனான்ஸ் பண்ணோம், யார் ஃபைனான்ஸ் பண்ணோம்? இப்போ அந்த டிசிகளுக்கு செலவுக்கு வேண்டும் வைக்கணும், நான் கொடுக்குறேன். கர்த்தர் கொடுத்ததை கர்த்தருடைய ஊழியத்துக்கு இலவசம் கொடுக்குறேன். ஆனா ஒரு நயா பைசா திரும்பி எடுக்க மாட்டேன். திரும்ப திரும்ப சொல்றோம், ஒரு கறி சாப்பாடோ ஒரு டீயோ பிஸ்கட்டோ ஸ்கூல் ஃபண்ட்ல இருந்தோ டயசிஸ் ஃபண்ட்ல இருந்தோ சாப்பிட மாட்டேன் என்று இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன். அப்படி செய்தால் என்ற திரும்ப நீங்க கொஸ்டின் கேட்கலாம், அந்த மாதிரி செய்யிருக்கா வரல. வயதாகி விட்டது, 56வது வயது வந்து விட்டது, இன்னும் கொஞ்ச காலம் வாழப்போகிறோம். ஏன்னா இதுல மக்களுக்கு நல்லது செய்து தேவனுக்காக ராஜ்யத்தை கட்டி எல்லா திருச்சபையும் வளர்ந்து பெருக செய்துவிட்டு ஆண்டவருடைய இளைப்பாறுதல போய் நான் சேர வேண்டும். அதற்கு பிறகு ரேனியஸ் ஐயாவுக்கு யார் கால்டுவெலுக்கெல்லாம் மண்டபம் வச்சது போல நீங்க நினைத்தால், உங்கள் சந்ததிகள் நினைத்தால் வைக்கலாம். பட் எனக்கு இப்பொழுது எனக்கு தேவையில்லை. எப்படியாகிலும் என் மூலம் 24 திருமடத்திலும் மறுமலர்ச்சி உண்டாக வேண்டும். விசேஷமாக தூத்துக்குடி நாசரத் மற்றும் திருநெல்வேலி இரண்டும் என் கண்கள். TDTA Tirunelveli diocesan trust association, அது TND என்று வெளியரங்கமாய் போட்டாலும் அது ஒரே கம்பெனிக்குள்ள இருக்குது. இது நம்ம எல்லாமே நம்ம ஒரே ஊர்க்காரங்க தான். நம்ம நாசரத்து திருநெல்வேலி எல்லாமே ஒன்றா இருந்தது தான். அங்கேருந்து இங்கே இடம்பெயர்ந்து இங்கே வந்திருக்கிறோம். ஆகையினால நம்முடைய முழு கவனமும் தூத்துக்குடி நாசரத்து டயசிஸ் மற்றும் திருநெல்வேலி டயசிஸ். இதை மாணிக்க கற்களாக அநேகருக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற திருமணமாக நம்ம உயர்த்தி காட்டுவோம். சிறந்த சேவை செய்வோம், ஊழியத்தை சிறப்பாக செய்வோம். இந்த இடிந்து கிடக்கிற அலங்கத்தை எழுந்து கட்ட வாலிப புருஷர்கள் மற்றும் எல்லாரும் நீங்கள் புறப்பட்டு வாருங்கள். தைரியமா வாங்க, தூசியை உதறி விட்டு வாங்க. உங்க மேல உள்ள தூசியை உதறி விட்டு வாங்க. ஒருத்தர் உங்க ஒரு தலை முடிய கூட உங்களால் தொட விட முடியாது. கர்த்தர் இன்றைக்கு வெற்றி சிறப்பார். தைரியமா இருங்க, யாரு கோழையா இருக்காதீங்க. இவங்களை கண்டு நீங்க பயப்படாதீங்க. கர்த்தர் இவங்களை அடித்து போடுவார். இந்த பூ உலகத்தை விட்டு இவங்களை தூக்கி எடுத்து விடுவார். நீங்க வேணா பார்த்து கொண்டே இருங்க. கர்த்தர் இந்த பூ உலகத்துல வாழ கூட இவங்களை வைக்க மாட்டார். இப்படிப்பட்ட கொள்ளையர்கள் இந்த பூமியை விட்டு கடந்து போவார்கள். நல்லதொரு அருமையான ஒரு நிர்வாகத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். மீண்டும் ஒரு நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.